Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு ஜூன் 10ஆம் தேதி ஒத்திவைப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கான கோடை விடுமுறை நீட்டிப்பு ஜூன் 2ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 10ஆம் தேதி வரை பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு அப்டேட் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல் வந்து என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் கடும் வெயில் மழை தாக்கம் காரணமாக பள்ளிகள் திறப்பு ஜூன் 10ஆம் தேதிக்கு தள்ளி வைப்பதாக பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் வந்து ஒரு பக்கம் வந்து வெயிலுடைய தாக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பள்ளிகள் திறப்பை ஜூன் 10ஆம் தேதி வரை ஒத்தி வைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நிறைய ஊடக தளங்களில் செய்தி குறிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா பகிரப்பட்டு வருகிறது. ஸோ தமிழ்நாட்டில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 2ஆம் தேதி அரசு பள்ளிகளும் மாநில பாடத்திட்டத்தின் பள்ளிகளும் திறக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருந்தது. தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் வெயில் மழை கொளுத்தி வருவதால் வெயிலால் மக்கள் அவதி அடைகின்றார்கள். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட்டால் பள்ளி மாணவர்கள் வெயிலால் பாதிக்கப்படுவார்கள், அவர்களுக்கு நோய் தொற்று இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஜூன் 2ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று கல்வித்துறை அறிவித்துள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் லீவ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு தொடர்பாக அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி அப்டேட் வச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸ்கூல் ரீஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் ஜூன் 2ஆம் தேதி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக லாஸ்ட் மினிட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பனிங் பண்ணுற டேட் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அதன் அடிப்படையில் ஊடகத்தலங்களில் நிறைய செய்தி குறிப்புகள் இந்த மாதிரி வந்துட்டுருக்கு. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் கடைசி நிமிடத்தில் ஏதாவது மாற்றங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இது வரைக்கும் நமக்கு தகவல் வந்து கிடச்சிட்ருக்கு. ஸோ பள்ளிகள் திறப்பு ரிலேட்டடாக, ஸ்கூல் ரீஓப்பன் ரிலேட்டடாக உடனுக்குடன் நீங்கள் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா Manakkar Aasiriyar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் school reopening update, college reopening update எல்லா அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்து ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணதுக்கப்புறம் 10th, 11th, 12th, அதே மாதிரி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 9th standard வரைக்கும் ஸோ உங்களுக்கான important updates, question papers, paper presentation video இது எல்லாமே அப்டேட் ஆகும். அந்த அப்டேட்லாம் வரும்னா முடிஞ்ச வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களும் இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தடுத்த அப்டேட் வரும். தொடர்ந்து நம்ம சேனலை இணைஞ்சிருங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த மாணவ மாணவிகள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.